பிரச்சனை இல்லை. அவர் பேசுனது இங்க விஷயம் இல்லை. Seeman பேசுனதோ அந்த அரசியலோ அந்த சரி, அது வந்து கேணத்தனமானது. மரம் ஓட்டு போடுமா? ஆப்கானிஸ்தானத்துல பிரச்சாரம் பண்ணிட்டு இங்க பேசுவது வந்து ஓட்டு அரசியலுக்கு உதவுமா?
அதுதாங்கய்யா மன உளவியலா அவங்க,
இவருக்கு வந்து கவன ஈர்ப்புன்றதை நோக்கி அவர் செய்யறாரு. இது ஒரு மனநோய் தான்.
அதாவது உளவியல்ல
இது மனநோய் தம்பி, இது ஒரு மனநோய். இந்த மனநோய்க்கு மருத்துவம் பார்த்துக்கணும் Seeman மாதிரி இருக்குல்ல.
இல்ல, அவங்களுக்கு தான் மனநோய் இருக்கு.
அதுதானே நான் முன்னாடியில சொல்றோம், அவங்களுக்கு தான் மனநோய். அந்த மனநோய் இருக்கிறவங்க தான் என்ன பேசணும்னு தெரியாம பேசுறது.
மனநோய் அவங்களுக்கு தான் இருக்கு, பேசிட்டு இருக்காங்க.
மனநலம் இங்க பாருங்க, திருவள்ளுவர் சொல்றாரு, மனம் நலந்தா இனநலம், மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழையும் தரும்.
ம் ம் அதனாலதான் திருக்குறள் என்ன இருக்குது சனி அப்படின்னு பெரியார்.
வள்ளுவருடையது.
கரெக்டா?
அவர் தான் சொல்லுவார்ல, அவர் சொல்லுவார்.
ம்
ஐயா,
அந்த
சரி. ம்
இந்த திடல்ல இருந்து திடல் தத்துவத்தை படித்து வந்தவங்க எல்லாரும் திடல் தான் தத்துவம், அதை தாண்டி வேற தத்துவம் தெரியாது அவங்களுக்கு.
ம்
ஓட்டு இங்க பிரச்சனையே இல்லை, ஓட்டை பத்தி இங்க யாரும் பேசவும் வரல.
ம்
இது எங்க மண்ணுக்கும் எங்க மக்களையும் பாதுகாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. அண்ணன் சொன்ன மாதிரி அடுத்த சங்கதியர்களுக்கு இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாப்பா கொடுத்துட்டு போக வேண்டிய தேவை இருக்கு.
ம் ம்
கேட்க வேண்டியதான சுற்றுச்சூழல் அணி எதுக்கு திமுக உருவாக்குனதுன்னு கேட்டிருக்கணும். மனநல மருத்துவர் அவங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க, உயிரியல் சார்ந்த ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய திருமண உறவுகளுக்கு நம்ம கார்ட்டூஷ் பாலா அண்ணா கூட அந்த புத்தகத்தை பரிசா அளிக்கிறார். அதுக்கெல்லாம் அவங்க எதுக்கு அந்த புத்தகம் எழுதுனாங்கன்னு இப்ப நான் கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு.
சூழலியல் குறித்து.
இல்ல சூழலை பொறுத்த மனிதர்களை பற்றிய வாழ்வியல் கூறுகள் எப்படி இருக்கு அப்படின்னு, மனிதனுடைய வாழ்வியல் கூறுக்கு இயற்கை சூழல் ரொம்ப முக்கியங்கிறத புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க.